சற்று முன் duraimurugan ராஜினாமா, உச்சகட்ட பரபரப்பில் திமுகவினர், அதிர்ச்சியில் ஸ்டாலின். திமுகவில் 5 வருடங்களுக்கு ஒருமுறை உட்கட்சி தேர்தல் நடைபெறுவது வழக்கம். கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் திமுக உட்கட்சி தேர்தல் அறிவிப்பு வெளியானாலும் 2022ஆம் ஆண்டுதான் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்போது தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலினும் பொதுச் செயலாளராக துரைமுருகனும் பொருளாளராக TR பாலுவும் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் பதவிகள் அதிகாரமிக்க பதவியாகும். திமுக தலைமை வெளியிடும் அனைத்து அறிவிப்புகளும் பொதுச் செயலாளர் தலைமையில்தான் வெளியாகும். கருணாநிதி திமுக தலைவராக இருந்தபோது பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் மற்றும் பொருளாளராக இருந்த ஆற்காடு வீராசாமி ஆகியோர் அவருக்கு பக்கப்பலமாக இருந்து வந்தனர். அதேபோல் கருணாநிதி மறைவுக்கு பிறகு தலைவராக பொறுப்பேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மூத்த தலைவர் என்ற பெயரில் துரைமுருகனை பொதுச் செயலாளராக நியமித்தார். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கிய அதிகாரம் இருக்கும் நிலையில் இளைஞரணி செயலாளராகவும் அவர் இருந்து வருகிறார். அதாவது திமுகவில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய பதவிகள் அதிகாரம் மிக்கவை. அந்த வகையில் மறைந்த கலைஞர் மற்றும் பேராசிரியர் ஆகிய இருவரும் திமுகவின் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்தனர். முக்கிய முடிவுகள் அனைத்தும் இருவரும் கலந்தாலோசித்தே எடுத்து வந்தார்கள். அதன் பிறகு பொதுக்குழு, செயற்குழுவில் ஆலோசித்து முடிவுகளும் எடுக்கப்பட்டன. அதே அணுகுமுறை திமுகவில் தொடர்ந்து வந்த நிலையில்தான் duraimurugan மீது சமீப காலமாக அதிருப்தி அடைந்திருக்கிறது திமுக தலைமை. இதற்கு பல காரணங்களும் சம்பவங்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகுமாறும் அதற்கான விலகல் கடிதத்தை தலைமைக்கு அனுப்புமாறும் துரைமுருகனுக்கு தலைமையின் உத்தரவின் பேரில் சபரீசன் தரப்பிலிருந்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவுறுத்தல் துரைமுருகனை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த நிலையில்தான் புதிய பொதுச் செயலாளராக திமுகவின் தற்போதைய பொருளாளர் TR பாலுவும் புதிய பொருளாளராக அமைச்சர் ஏவா வேலுவும் நியமிக்க mk Stalin தீர்மானித்துள்ளாராம். இந்த அதிரடி மாற்றம் செப்டம்பர் 15ஆம் தேதி நடக்க உள்ளது. அப்போது duraimurugan பதவி பறிக்கப்பட்டு பொதுச் செயலாளராக TR பாலுவும் பொருளாளராக ஏவா வேலுவும் பொறுப்பேற்கின்றனர். பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கும் TR பாலுவும் உடல் ரீதியாக பலவீனமாக இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அண்ணா அறிவாலயத்தில் தற்போது நடைபெறும் ஏதாவது முக்கியமான ஆலோசனைகளுக்கு மட்டுமே duraimurugan வரும் நிலையில் சமீபத்தில் அவரிடம் இருந்த கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவிலும் அவர் இடம்பெறாத நிலையில் இதில் அவருக்கு மன வருத்தம் இருப்பதாகவே கட்சியினர் பேசி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது துரைமுருகனை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மாற்றுவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. அவருக்கு பதிலாக பொருளாளராக இருக்கும் TR பாலுவை பொதுச் செயலாளராக நியமித்துவிட்டு பொருளாளர் பதவியை அமைச்சர் ஏவா வேலுவிடம் கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, duraimurugan ராஜினாமா பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.